பிரம்மாண்டமான universal theme park யூகேக்கு வரப்போகுது. இது அபிஷியலாவே அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. எந்த ஏரியால வரப்போகுது, அதுல என்னென்ன அம்யூனிட்டிஸ் இருக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். Universal ப்ரொடக்ஷன் ஹவுஸ் நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஹாலிவுட்ல பிரம்மாண்டமான திரைப்படங்கள் எடுத்தவங்க. அவங்களுடைய தீம் பார்க்ஸ் ஏற்கனவே உலகத்தின் பல நாடுகள்ல இருக்கு. ஒவ்வொரு இடத்துலயுமே ரொம்ப யுனிக்கான நிறைய விஷயங்கள் இருக்கும். ஆனா யூரோப்ல இந்த மாதிரி ஒரு தீம் பார்க் இல்லை அப்படிங்கிற கவலை ரொம்ப நாளாவே இருந்துகிட்டு இருக்கு. அப்பப்ப அரசல் புரசலா பேசிக்கிட்டு இருந்தாங்க, universal theme park வரப்போகுது, பிரம்மாண்டமா இருக்க போகுது, இந்த மாசம் அறிவிப்பு வரப்போகுது, அடுத்த மாசம் அஃபிஷியலா சொல்லிடுவாங்கன்னு ரொம்ப நாளா சொல்லிட்டு இருந்த விஷயம் இப்போ அஃபிஷியலா கன்ஃபார்ம் பண்ணப்பட்டிருக்கு. அதை பத்தின இன்னும் கொஞ்சம் எக்ஸ்க்ளூசிவான விஷயங்களை இந்த வீடியோல நான் சொல்ல போறேன். எந்த லொகேஷன்ல இது இருக்க போகுது அப்படிங்கிறது உங்களுக்கு முதல் கேள்வியா இருக்கும். எஸ், பெட்ஃபோர்ட் அப்படிங்கிற டவுன்ல தான் இந்த universal theme park அமைய போகுது. அதற்கான இடம் தேர்வு செய்யக்கூடிய பணிகள்லாம் ஏற்கனவே நடந்துருச்சு. அந்த இடத்துல சொல்லப்போனா வேலைகளை கூட கொஞ்சம் ஆரம்பிச்சுட்டாங்க. அது பேசிக்கான ஒர்க் இருக்கும் இல்லையா, அதையெல்லாம் ஆரம்பிச்சுட்டாங்க. ஃபுல் ஃபிளெட்ஜில் அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் எப்போ ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்னு கேட்கும்போது டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் அடுத்த வருஷம் தான் அது கட்டுமான பணிகள் அப்படிங்கிறது தொடங்க போகுது. கட்டுமான பணிகள் தொடங்கி முடிவடைகிறதுக்கு குறைஞ்சபட்சம் நாலஞ்சு வருஷம் ஆகும்னு சொல்றாங்க. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தொடங்கப்பட்டாலும் ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல தான் அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் எல்லாம் ஃபுல்லா முடிஞ்சு அது பொதுமக்கள் பயன்படுத்தக்கூடிய அளவுக்கு திறந்து வைக்கப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறதையும் ஒரு தோராயமான ஒரு டேட் சொல்லுவாங்கல்ல, டென்டேட்டிவா இந்த இயர்ல திறக்க வாய்ப்பு இருக்குன்னு, அப்படி வந்து டுவெண்ட்டி தேர்ட்டி ஒன்ல இது மக்கள் பயன்பாட்டுக்கு வர வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த பார்க் எப்படி இருக்க போகுது, இதுல என்னென்ன அம்யூனிட்டிஸ் இருக்க போகுது அப்படிங்கிறத ஒரு ஃபுல் பிளானிங் ப்ரொபோசல் அதை வந்து யூகே கவர்மெண்ட்டுக்கு கொடுக்க போறாங்க. அதுல எல்லாமே இருக்கும். அதுக்கு அப்ரூவல் கிடைக்கிற பட்சத்துல தான் அடுத்தடுத்த வேலைகள் அப்படிங்கிறது வேகமா நடக்க ஆரம்பிக்கும். பிரம்மாண்டமான தீம் பார்க்குன்னு நான் ஆரம்பத்திலேயே சொன்னேன். பிரம்மாண்டம் அப்படின்னு சொல்லும் போது அதனுடைய ஏரியா எவ்வளவு பெருசு இருக்கும். இனிஷியலா அதோடைய ப்ரொபோசல் அப்படிங்கிறது நானூத்தி எழுபத்தி ஆறு ஏக்கர்னு சொல்றாங்க. ஆனா அது எழுநூறு ஏக்கர் வரையும் போக வாய்ப்பு இருக்கு. செவன் ஹண்ட்ரட் ஏக்கர்ஸ்ல ஒரு பெரிய அளவுக்கு லார்ஜ் ஸ்கேல்ல தான் இந்த பார்க்கை வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ண போறாங்க. அதுக்குள்ள என்னென்ன விஷயங்கள் இருக்க போகுது அப்படின்னு பார்க்கும்போது தீம் பார்க் மட்டும் இல்லாம அதுல ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ரூம்ஸ் இருக்கக்கூடிய அளவுக்கு ஒரு பெரிய ஹோட்டலும் வரப்போகுது. அந்த ஹோட்டலை ஒட்டி ஒரு ரீட்டைல் காம்ப்ளெக்ஸும் இருக்க போகுது. ஏன்னா வரவங்க வந்து தீம் பார்க்ல என்ஜாய் பண்றது இல்ல அந்த ரெசார்ட்ல ஸ்டே பண்றது மட்டும் இல்லாம ஷாப்பிங்கும் பண்றதுக்கு வசதியாக ஒரு பெரிய ரீட்டைல் காம்ப்ளெக்ஸும் வந்து அதுல அமைக்க போறாங்க. இவர் எழுநூறு ஏக்கர் அப்படின்னு சொன்னா தாராளமா இதுக்கான இடமும் இருக்கும். ஸோ இது இந்த மூன்று விஷயங்களை மையப்படுத்தி தான் இந்த ஓவரால் ஏரியாவுமே வந்து அவங்க பிளான் பண்றாங்க. ஒரு பக்கம் வந்து தீம் பார்க் இருக்க போது, இன்னொரு பக்கம் ஒரு பிரம்மாண்டமான ஹோட்டல், அதுல ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் பிளஸ் ரூம்ஸ் இருக்க போது, இன்னொரு பக்கம் என்ன இருக்கும் அப்படின்னா இந்த ரீட்டைல் காம்ப்ளெக்ஸ், அதுல வந்து ஷாப்பிங்னு எடுத்துக்கும் போது நிறைய அதுக்குள்ள வந்து கடைகள் இருக்க வாய்ப்பு இருக்கு. இது எல்லாத்தையுமே மைண்ட்ல வச்சுதான் இந்த பிளானிங்கை வந்து கொண்டு வந்திருக்காங்க. இந்த பார்க் கட்டி முடிக்கப்படும் போது இது யூரோப்ல மிகப்பெரிய ஒரு பார்க்கா இருக்க போது, மோஸ்ட் அட்வான்ஸ்டா இருக்கும். ஏன்னா இப்ப எக்ஸிஸ்டிங்கா மற்ற நாடுகள் இருக்கிறதா இருக்கட்டும், இல்ல யூரோப்ல இருக்கக்கூடிய பார்க்கா இருக்கட்டும், அதுலலாம் இருக்கக்கூடிய வசதிகளை விட மிக நவீனமான வசதிகளை எல்லாம் இதுக்குள்ள கொண்டு வந்து ஒரு அட்வான்ஸ்டு பார்க்கா இதை உருவாக்கணும் அப்படிங்கிற ஒரு செயல் திட்டத்தோட தான் இந்த வேலைகளையே தொடங்க போறாங்க அப்படிங்கிறதும் ரொம்ப ரொம்ப குறிப்பிடத்தகுந்த ஒரு விஷயமா இருக்கு. எப்பவுமே ஒரு பெரிய அளவுக்கான ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வரும்போதோ இல்லை ஒரு பெரிய கட்டுமானங்கள் வரும்போதோ அது எக்கனாமிக் இம்பாக்டா எப்படி இருக்க போகுது அப்படின்ற ஒரு கொஷின் வரும்ல. எவ்வளவு பேருக்கு வேலை கிடைக்க போகுது, இதனால அங்க பிசினஸ் எப்படி டெவலப் ஆக போகுது, அந்த ஏரியா எப்படி மாறப்போகுது அப்படிங்கிற கேள்விகள் நமக்கு இருக்கும். அதுக்கான பதிலும் இதுல இருக்கு. ஒரு ஃபிஃப்டி பில்லியன் பவுண்ட் அளவுக்கான இன்வெஸ்ட்மெண்ட் வரப்போகுதுன்னு சொல்றாங்க. எவ்வளவு பேருக்கு வேலை கிடைக்கும் அப்படின்னு யோசிக்கும் போது அதற்கான பதிலாக என்ன சொல்றாங்கன்னா, இருபத்தி எட்டாயிரம் பேருக்காவது இந்த அம்யூஸ்மெண்ட் பார்க்னால வேலை கிடைக்க போகுது அப்படிங்கிறதும் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆரம்பிச்சு ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்னுல கன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாம் முடிச்சிடுறாங்க. ஃபர்ஸ்ட் இயர் இருக்குல்ல, டூ தௌசண்ட் தேர்ட்டி ஒன்ல இருந்து தேர்ட்டி டூ, அந்த முதல் வருஷத்துல மட்டுமே எவ்வளவு பேர் விசிட்டர்ஸா இந்த அம்யூஸ்மெண்ட் பார்க்குக்கு வர வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறது வரைக்கும் எஸ்டிமேட் பண்ணியிருக்காங்க. அவங்க சொல்லக்கூடிய கணக்கு என்ன அப்படின்னா, அந்த ஃபர்ஸ்ட் இயர்ல மட்டும் eight point five million visitors வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. அப்ப இமேஜின் பண்ணி பாருங்க, இது எப்படி இருக்க போகுது, இவ்வளோ பேர் வராங்க அப்படின்னா எந்த அளவுக்கு உள்ள வசதிகள் இருக்க போகுது அப்படிங்கிறதையும் நம்ம இதன் மூலமா ரொம்ப தெளிவா புரிஞ்சுக்கலாம். ஒரு இருபத்தி எட்டாயிரம் பேருக்கு வேலை கிடைக்க வாய்ப்பு இருக்குன்னு சொன்னேன் இல்லையா? அப்ப யாருக்கெல்லாம் அந்த வேலை கிடைக்கும் அப்படின்னு ஒரு கேள்வி வரலாம். அதுல ரொம்ப ஸ்ட்ரிக்டா வந்து ஒரு விஷயத்த யூகே கவர்மெண்ட் ஃபாலோ பண்ண போறாங்க. அந்த இருபத்தி எட்டாயிரம் வேலைகள்ல eighty percentage of the jobs locals தான். அதாவது பெட்ஃபோர்டு இருக்கு இல்லையா, அந்த ஏரியாவையும் அதை சுத்தி இருக்கக்கூடிய சரௌண்டிங் ஏரியாஸ், அங்க இருக்கக்கூடிய லோக்கல்ஸுக்கு தான் அந்த வேலையை கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு சூப்பரான விஷயத்தையும் அவங்க ஃபாலோ பண்ண போறாங்க. ஏன்னா அந்த ஊர் மக்கள் தானே அந்த பார்க் அமைகிறதுக்கான இடம் கொடுக்க போறாங்க. அவங்களுக்கு சில பாதிப்புகள் கூட அதனால வரலாம். அப்போ அவங்களுக்கு அந்த வேலையை கொடுப்பது தான் நியாயமா இருக்கும் அப்படிங்கிற அடிப்படையில eighty percentage of the jobs வந்து லோக்கல்ஸுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு முடிவையும் எடுத்திருக்கிறாங்க. பிரதமர் கேர் ஸ்டார்மர் என்ன சொல்றாருன்னா, பெட்ஃபோர்ட் அப்படிங்கிற ஒரு நகரம் எத்தனை பேருக்கு தெரியும்? ஆமா, நிறைய பேர் இந்த ஊர் பேரே கேள்விப்பட்டிருக்க மாட்டோம். ஆனா அங்க universal ஸ்டுடியோஸோட ஒரு அம்யூஸ்மெண்ட் பார்க் வருது அப்படின்னா உலக அரங்குல இந்த ஊரை பத்தி பேசுவாங்க, இந்த டவுனை பத்தி பேசுவாங்க. ஒரு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி அந்த நகரத்துக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத ஒரு பெருமிதத்தோட பிரதமர் சொல்லியிருக்காரு. சில பேருக்கு தெரியாம கூட இருக்கலாம், universal பார்க் அப்படின்னு சொல்றானே, இவ்வளோ பெரிய பில்டப்லாம் கொடுக்குறானே, இது எந்த ஊர்ல இருக்கு, நம்ம ஒன்றும் பார்த்தது இல்லையே, இந்தியால இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்தியால இல்லை. பட் ஆனா வேற வளர்ந்த நாடுகள்ல ஏற்கனவே universal ஸ்டுடியோஸ் அவங்களுடைய அம்யூஸ்மெண்ட் பார்க்கை வந்து செட் பண்ணியிருக்கிறாங்க. எந்தெந்த நாடுகள்னு பார்க்கும்போது யூஎஸ்ல ரெண்டு இடத்துல இருக்கு. ஒன்று வந்து ஆர்லாண்டோ, இன்னொன்று லாஸ் ஏஞ்சல்ஸ். இந்த ரெண்டு இடத்துலையுமே ஏற்கனவே universal ஸ்டுடியோஸோட அம்யூஸ்மெண்ட் பார்க் இருக்கு. அதே மாதிரி சிங்கப்பூர்ல இருக்கு, பீஜிங் நகரத்திலையும் இருக்கு. இப்போ இந்த மாதிரி உலகத்தில் பிரசித்தி பெற்ற இடங்களில் எல்லாம் universal ஸ்டுடியோஸோட அம்யூஸ்மெண்ட் பார்க் இருக்கிற மாதிரி இப்போ யூரோப்ல அமையவிருக்கிற இந்த பார்க்கும் உலக அரங்கில் பரவலா எல்லாராலையும் பேசப்படக்கூடிய ஒன்னா இருக்கும் அப்படின்னு நம்புறாங்க. First universal park in Europe, அதாவது ஒரு ஸ்கிராட்ச்ல இருந்து உருவாக்கக்கூடிய ஒரு பார்க்கா இது மட்டும்தான் இருக்கும் அப்படிங்கிறதும் இதுல ஒரு நோட்டபிளான விஷயம்னு சொல்றாங்க. பெட்ஃபோர்ட் நகரம் இருக்குல்ல, அந்த நகரத்தினுடைய மேயர் வந்து ரொம்ப நாளுக்கு அப்புறம் எங்க ஊருக்கு கிடைச்சிருக்கிற ஒரு குட் நியூஸுங்க இது. இங்க ஊர் மக்கள் எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாங்க. நம்ம ஊர்ல இப்படி ஒரு பார்க் வந்தது அப்படின்னா இங்க எக்கனாமிக் ஆக்டிவிட்டிஸ் இம்ப்ரூவ் ஆகும், நம்ம ஊரை பத்தி எல்லாரும் பேசுவாங்க அப்படிங்கிறதுனால மக்கள் ரொம்பவே சந்தோஷமா இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தையும் அந்த நகரத்தினுடைய மேயரே சொல்லியிருக்காங்க. சரி, இவ்வளோ பெரிய ஒரு அம்யூஸ்மெண்ட் பார்க்கு, நான் சொன்ன மாதிரி ஒரு eight point five million visitors வந்து முதல் வருஷமே வருவாங்கன்னா உலகமெங்கிலும் இருந்து வர வாய்ப்பு இருக்கு. யூரோப்ல மட்டும் இல்லாம வேற கண்ட்ரில இருந்து நிறைய விசிட்டர்ஸ் வந்து அங்க வராங்க அப்படின்னா அதற்கான போக்குவரத்து வசதிகள் இருக்கா அப்படின்னு கேட்கும்போது அதையும் துரிதமாக இன்னும் அப்கிரேட் பண்றதுக்கு, ஏற்கனவே அங்க இருக்கு, அதை இன்னும் அப்கிரேட் பண்றதுக்கான வேலைகளையும் செய்ய போறாங்களாம். ஃபர்ஸ்ட் அவங்க பண்ண போறது என்ன அப்படின்னா, அங்க விக்ஸாம்ஸ் அப்படிங்கிற ஒரு ரயில்வே ஸ்டேஷன் இருக்கு, அதை வந்து அப்கிரேட் பண்றதுக்கான திட்டமும் இந்த அம்யூஸ்மெண்ட் பார்க் பிளானோட இருக்கு. அடுத்ததா ஈஸ்ட் வெஸ்ட் லைன்ல ஒரு புதுசா ஒரு ஸ்டேஷனும் கொண்டு வர போறாங்க. அதற்கு அடுத்ததா ஏர்போர்ட்டை ரீச் பண்றதுக்கான டெடிகேட்டடான ஸ்லிப் ரோட்ஸையும் உருவாக்குவதற்கும் திட்டம் இருக்குன்னு சொல்றாங்க. அதனால கவலையே பட தேவையில்லை. வருஷத்துக்கு எயிட் பாயிண்ட் ஃபைவ் மில்லியன் மட்டும் இல்லை, அதை தாண்டி விசிட்டர்ஸ் வந்தாலும் கூட அவங்களுக்கு தேவையான எல்லா போக்குவரத்து வசதிகளும் ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்னுக்குள்ள தயார் செய்யப்படும் அப்படிங்கிறதையும் ரொம்ப உறுதியாவே சொல்றாங்க. அந்த ஊர்ல இருக்கிற மக்கள் கிட்ட வந்து ஒரு சர்வே எடுத்திருக்கிறாங்க. இந்த ஊர்ல ஒரு தீம் பார்க் வருது, அம்யூஸ்மெண்ட் பார்க் வருது, நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது ஒரு தொண்ணூத்தி ரெண்டு பர்சன்ட் மக்கள் வந்து இதுக்கு ஆதரவு தான் தெரிவிச்சிருக்காங்க. எவ்வளவு பேர் சர்வே பண்ணாங்க அப்படின்னு கேட்பீங்க இல்லையா, ஒரு ஆறாயிரம் பேர்கிட்ட ஒரு சாம்பிள் சர்வே பண்ணியிருக்காங்க. அதுல ninety two percentage of the people amusement park வர்றது ரொம்ப நல்ல விஷயம், அதுலயும் வேலை கிடைக்குது, அந்த வேலையை எங்களுக்கே கொடுக்க போறாங்கலாம் சொல்றதுனால நாங்கள் எல்லாருமே இதுக்கு சப்போர்ட் பண்றோம்னு சொல்லியிருக்காங்க. ஒரு எட்டு பேர் எட்டு பர்சன்ட் மக்களுக்கு வந்து அதுல மாற்று கருத்து இருந்திருக்கு. இதுல இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா, அந்த அம்யூஸ்மெண்ட் பார்க்குக்குள்ள பிரிட்டிஷ் கல்ச்சரும் பிரிட்டிஷ் இன்ஃப்ளூயன்ஸும் தான் அதிகமா இருக்கும். அவங்களுடைய கலாச்சாரத்தை பிரதிபலிக்கக்கூடிய வகையில தான் உள்ள இருக்கக்கூடிய ரைட்ஸா இருக்கட்டும், உள்ள இருக்கக்கூடிய தீமு, உள்ள பெயிண்டிங் பண்றது, இந்த மாதிரி அங்க உள்ள என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்க போதோ அது எல்லாமே பிரிட்டிஷ் இன்ஃப்ளூயன்ஸ்ல இருக்கும்னு சொல்றாங்க. அதுலயும் வந்து ஜேம்ஸ் பாண்ட், ஹாரி பாட்டர் மாதிரியான கதாபாத்திரங்கள் அது உலகத்துல யாருக்கு தெரியாது சொல்லுங்க, சொன்ன உடனே நமக்கு தெரியும் இல்லையா, அந்த அளவுக்கு இதெல்லாம் ரிலேட் பண்ணக்கூடிய வகையில நிறைய விஷயங்கள் உள்ள இருக்க போகுதுன்னு சொல்றாங்க. ஸோ இந்த பிரம்மாண்டமான அம்யூஸ்மெண்ட் பார்க் வரப்போகுது அப்படிங்கிற ஒரு சந்தோஷமான அப்டேட் இப்போ வந்திருக்கு. இதுல வேற ஏதாவது புது அப்டேட் வந்தா அதையும் தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்க Samayam Plus சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.